நாளொன்றுக்கு இந்த நூத்தி எட்டு அவசரகால ஊர்தி சேவையின் மூலம் ஐயாயிரம் பேர் பயன்பட்டு வருகிறார்கள். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நாள் முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை இதுவரை இந்த நூத்தி எட்டு அவசரகால ஊர்தி சேவையின் மூலம் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதிலே கர்ப்பிணி தாய்மார்களை பொறுத்தவரை நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேரும், சாலை விபத்துகளில் சிக்கியவர்கள் முப்பத்தோரு லட்சத்தி இருபதாயிரம் பேரும், இதர பயனாளிகள் என்கின்ற வகையில் தொண்ணூத்தி ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பேரும் இந்த சேவையின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதிகமான விபத்துகள் நடைபெறுகிற இடங்கள் எங்கெங்கே என்பதை கண்டறிந்து அங்கே இந்த அவசரகால ஊர்தி சேவைகள், அதை இந்த ஊர்திகள் விபத்து நடைபெறும் இடங்களுக்கு சென்றடையும் காலம் என்பது யாராவது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த விபத்து சம்பந்தமான செய்தியை அறிவித்தால் இதற்கு முன்னால் எல்லாம் பதினாறு புள்ளி நாலு ஒன்பது நிமிடங்கள் நிமிடங்களில் அந்த வாகனம் போய் அங்கே சேரும். சராசரியான நேரமாக பதினாறு புள்ளி நாலு ஒன்பதாக இருந்தது. அது தற்போது அதிநவீன தொழில்நுட்பங்களின் காரணமாகவும் இன்றைக்கு சாலை மேம்பாடு என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் எல்லா சாலைகளும், அது நகர்ப்புற சாலைகளாக இருந்தாலும் நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் தேசிய நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் இந்த சாலைகளை எல்லாம் மிக சிறப்பாக சீரமைத்து சிறப்பாக வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் அது பதினாறு புள்ளி நாலு ஒன்பது நிமிடங்களில் இருந்து பதினொன்னு புள்ளி ரெண்டு ஒன்னு நிமிடமாக இன்றைக்கு குறைந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக பதினோரு நிமிடங்களில் இந்த சேவை, வாகன சேவை என்பது இன்றைக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகைகளில் இன்றைக்கு நெடுஞ்சாலைகளில் விபத்து ஏற்படுகிற இடங்களில் மருத்துவமனை இல்லாத பொழுது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல இது போன்ற பிரதான சாலைகளில் விபத்து ஏற்பட்டால் ஒன்று செங்கல்பட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த நிலை இருக்கிற காரணத்தினாலே தான் இது போன்ற இடங்களில் இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுகிற அவசர சிகிச்சை மையம் அமைக்க வேண்டும் என்கின்ற வகையில் இப்பொழுது இங்கே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் விபத்து ஏற்பட்டவுடன் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் பேர் உயிர் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் என்கின்ற வகையில் இந்த அமைப்பு இங்கே செயல்படவிருக்கிறது.